ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு அற்புதமான தலைப்பு, அவசியமான தலைப்பு. உலக உயிர்கள் அனைவருக்கும் 99% மிக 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 தேவையான ஒரு பதிவும் கூட இது. ஏன் அப்படின்னாக்கா, முத்தையா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இல்லறம் துறவரம் இதை இணையாக எப்படி எடுத்துட்டு போகிறது, இல்லறத்திலிருந்து துறவரத்திலையும் எப்படி வெல்றது, துறவரத்திலிருந்து இல்லற தர்மத்தையும் எப்படி வெற்றி கொள்வது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதை அவரே கேட்ட கேள்விக்கு நம்ம தலைப்பு இப்படி வச்சுருக்கோம். அது ஒரு தேவை. ஏன்னாக்கா துறவரத்தார்களை விட இல்லறத்தார்கள் தான் 95% பூமியில் இருக்கிறாங்க. சொற்பமான அளவு தான் துறவரத்தை நேசித்து போகிறவங்க இருக்கிறாங்க. அப்போது அந்த இல்லறத்தார்களுக்கு தேவையான பதிவு, துறவரத்தார்களுக்கும் இதில் தேவையான விஷயங்கள் இருக்கும். ஐயா என்ன கேள்விகள் கேட்குறாங்க அதை சார்ந்து நம்ம பதிவிடுவோம். ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம், சொல்லுங்கள் கேள்வி.
வணக்கங்க ஐயா. இப்போ இல்வாழ்க்கையில இருந்து நம்ம தவ வாழ்க்கைக்கு போகும்போது நம்ம ஏதாவது ஒன்று அதிகப்படுத்தணும், இல்லை கம்மிப்படுத்தினா தான் நம்ம பண்ண முடியும். ஆனால் இக வாழ்க்கையிலேருந்து நம்ம குறைச்சி தவ வாழ்க்கைக்கு போகும்போது அதிகமான கஷ்டங்கள் வருது. அதில் எப்படி நம்ம சமநிலையில் இருந்தால் தவ வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்? இதுதான் என்னோடய கேள்வியாக இருக்குது. அந்த கஷ்டங்களை நீக்கி நம்ம சமநிலையில் இருந்தால் தானே நம்ம ஜெயிக்க முடியும். அது எப்படி இருந்து சமநிலையை நம்ம கொண்டு வர முடியும்?
ஓம் அகத்தீசாய நம. அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. உலகத்திலே நாம் உடலோடு பிறந்திருக்கிறோம். அந்த உடலில் உயிர் இருக்குது. உயிரே தெய்வம், அறிவே தெய்வன்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அந்த அளவில் இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, இல்லற தர்மம் துறவர தர்மம். இதில் தவ வாழ்க்கையில் நான் வெற்றி அடையணும், தவசித்தி அடையணும், ஜீவ பிரம்ம ஐக்கிய வேதாந்த முக்தி அடையணுன்றதில் தான் எல்லோரும் நோக்கமாக இருக்குது. கலியுகம் கலியுகம் நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தவத்தை பற்றிய புரிதல் பாமரருக்கும் இப்போ அதிகமாக வந்திருக்கு. நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய தவத்தை பற்றி பேச்சு. அப்போல்லாம் காடு மலையில் யாராவது குருமார்கள் ஆசிரமத்தில் இருப்பாங்க, நம்ம தேடி சென்று தவ தீட்சை வாங்கணும். இப்போ பப்ளிக்லேயே வந்து கல்யாண மண்டபத்தில் எங்கேயாவது போட்டு 30 பேர் 60 பேர் 100 பேருன்னு சொல்லிட்டு புக் பண்ணிக்கிட்டு தீட்சை வாங்குகிற நிலைகள்லாம் இருக்குது. தவத்தை பற்றி நிறைய அறிவும் விஞ்ஞான ரீதியான விளக்கங்களும் கிடைச்சிருக்கு. இதில் முக்கியமாக நம்ம இல்லறம் துறவரம் அப்படின்னு பார்க்கும்போது இல்லறத்தார்கள் துறவரத்தில் எப்படி ஜெயிக்கிறது, துறவரத்தார்கள் எப்படி அந்த இல்லற கடமையிலிருந்து அவர்கள் துறவரத்தை நோக்கி பயணத்தை செய்துட்டாங்கன்னாக்கா எப்படி அதில் முழுமையாக ஈடுபட்டு வெற்றி அடைகிறது அப்படின்ற சில சூட்சும ரகசியங்கள் வித்தைகளை நம்ம பார்த்துடலாம். இதில் இல்லறம் அப்படின்றத முழுசாவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அந்த கடமையை சரிவர செய்கிறோம் அப்படின்னாக்கா துறவு வாழ்க்கையில் நம்ம பயிற்சி முயற்சி இல்லை அப்படின்னாக்கா ஜீவ முக்தியில் தடை. முழுசாக நம்ம ஜீவ முக்திக்குண்டான பயிற்சிகள்லேயே இருக்கிறோம் அப்படின்னாக்கா குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு நம்ம ஆறுதலும் அரவணைப்பும் இல்லாமல் விட்டுட்டு போகிற மாதிரி நிலை இருக்குது. பிரபஞ்சம் ஒரு இயற்கை சட்டத்தோடு இயங்குது. உடல் உயிர் மனதால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ துன்பம் தராத செயல் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிச்சாகணும். உடலுக்கும் உயிருக்கு மனதுக்கு, தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ துன்பமே தராத ஒரு செயலை செய்யணும். சாப்பிடாத பட்டினி கிடக்குற அப்படின்னாக்கா உன்னுடைய உடல் உயிர் மனதுக்கு நீ துன்பம் தரன்னு அர்த்தம். யாராவது திட்டினது நீ கவலையாக யோசிச்சுக்கிட்டே இருக்கன்னா உன் மனசுக்கு நீ கவலையை உண்டாக்கி வேதனையை கொடுக்குறன்னு அர்த்தம். அடுத்தவங்களை திட்டுறன்னா அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்குறன்னு அர்த்தம். உன் கடமையில் இல்லறத்தில் கணவன் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க, தாய் தந்தை இருக்கிறாங்க, மனைவி கணவன் இவர்களை சார்ந்த உற்றார் உறவினர்கள் இருக்கிறாங்க. அந்த கடமையை செய்யலைன்னாலும் அது தடை, கர்மாவாக சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இல்லறத்துலேயும் ஜெயிக்கணும், துறவரத்துலேயும் ஜெயிக்கணும். இல்லை இல்லறம் ஏற்றுக்காதவங்க துறவரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு தனிப்பட்ட சில பயிற்சி முயற்சிகள், காயகல்ப பயிற்சிகள் அப்படின்னு வேதாத்ரி மகரிஷி வழியில் இருக்குது. சிவானந்தப்பா வழியிலையும் சில சூட்சும ரகசியங்கள் இருக்குது. இல்லறத்தை விட்டுட்டு போகக்கூடாது. முதல்ல காடு மலை அது இதுன்னு சொல்லிட்டு தவ பயிற்சியில் முதல்ல ஈடுபடுகின்ற பொழுது சில தடைகள், குற்றங்கள், குறைகள் அதிகரிப்பதை போல இருக்கும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருளை நெருப்பு வச்சு எரிக்கிறோம் அப்படின்னாக்கா தீவிரமாக எரியும். அது பற்ற வைக்கும் போது தான் அது தீவிரமாக எரிஞ்சு உச்சகட்டத்தில் போய் மறுபடியும் அது குளிர்ந்துக்கிட்டே வரும். அது மாதிரி தவ வாழ்க்கையில் நம்ம நுழைகின்ற பொழுது அதி தீவிரமான ஒரு கடுமையான சோதனைகளும் தாக்குதல்களும் கர்ம கழிவுகளும் வரும்போது அதை பொறுத்துக்கிற சகிச்சுக்கிற தன்மை வேணும். கால நேரங்கள் அதுக்கு எடுத்துக்கும். நாளுக்கு இருமுறை, வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறை அப்படின்னு வள்ளல் பெருமான் சொன்ன அந்த ஒரு ரகசியத்தை பின்பற்றினால் அவர்கள் பிரம்மச்சாரி. அது இல்லறத்தானாக இருக்கட்டும், துறவரத்தானாக இருக்கட்டும். வித்துவை கட்டுப்படுத்தி மணியாக மனோன்மணியாக மாற்றக்கூடிய வித்தையெல்லாம் லட்சத்தில் ஒருவருக்கு சித்தி ஆகலாம். துறவரம்னு போனாலும் கூட வித்துன்றது ஒரு கழிவாக இயற்கை உபாதையிலாலேயோ சில நிலைகளினாலேயோ வருகின்ற அந்த சூட்சுமத்தை வெல்வதற்கும் சில பயிற்சிகள் சித்தர்கள் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அது இல்லறத்தாருக்கு தேவையில்லாத ஒன்று. விந்துவை மணியாக மாத்திரம் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், இயல்பாகவே பயிற்சி செய்யலாம். விந்துவை வற்றக்கூடிய பயிற்சி இருக்குது. துறவரத்தார்கள் செய்கிற பயிற்சின்னு ஒன்று இருக்குது, இல்லறத்தார்கள் செய்யக்கூடிய பயிற்சின்னு இருக்குது. அப்போது இல்லறம் அப்படின்னு ஏற்றுக்கிட்ட பிறகு குழந்தைக்கோ மனைவிக்கோ தாய்க்கோ தந்தைக்கோ தன் சுற்றத்தாரிக்கோ நண்பர்களுக்கோ சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமையை செய்தே ஆகணும்.
தன் உடல் உயிர் மனதுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை செய்தே ஆகணும். ஒரு தராசுல எப்படி ஒரு பக்கம் எடைக்கல்லும் இன்னொரு பக்கம் பொருளும் வைக்கும் போது சமமான நிலையை காட்டுதோ, அதற்கு இணையான நிலையை தான் இல்லறத்தையும் எடுத்துகிட்டு போகணும், துறவரத்துலையும். ஒரே அடியாக அங்கே குடும்பத்துக்கும் ஓடிடக்கூடாது, ஒரே அடியாக அங்கே பூஜை ரூம்லேயும் போய் உட்காந்துக்கூடாது. பூஜை ரூம்லேயே போய் உட்காந்துருந்தா அதுவும் சாபம். அங்கேயே போய் குடும்பத்திலேயே உட்காந்துட்டு இருந்தாக்கா அதுவும் இறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத தன்மை. இன்னொன்றும் புரிஞ்சுக்கணும், தவ வாழ்க்கையில் ஈடுபடுபவர்களுக்கு உதவி செய்பவர்கள் யாருன்னா இல்லறத்தான் தான். ஏன் அப்படின்னாக்கா துறவரத்தான் வந்து பிச்சை எடுத்து தான் உண்ணணுன்றது தர்மம், வேத தர்மம். அப்போ இல்லறத்தான் தான் பிச்சையாக யாருக்கு கொடுக்குறான்? துறவரத்தானுக்கு கொடுக்குறான். தேவையான பொருட்கள், உணவு, உடை, அவனை பாதுகாக்கக்கூடிய கடமைகள் எல்லாம் இவன் தான் செய்கிறான். சிஷ்யனாக இருந்தோ சீடர்களாக இருந்தோ இல்லை பக்தனாக இருந்தோ ஏதோ ஒன்று செய்கிறான். அப்போது துறவரத்தாருக்கு அதிக கடமை அப்படின்னு பார்க்கறத விட இல்லறத்தானுக்கு அதிக கடமையும் பொறுப்பும் இருக்குது. அப்போது துறவரத்துலேயும் வெல்லணும், இல்லறத்துலேயும் வெல்லணும். அந்த இல்லறத்தில் இருந்துக்கிட்டு துறவுல ஜெயிக்கிறவங்களுக்கு பேர் தான் இல்லற துறவி அப்படின்னுவாங்க. சரி, இந்த வாரம் இருமுறை, நாளுக்கு இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறைன்னா என்ன? அதை ஃபாலோ பண்ணாவே அவன் இல்லற துறவரத்தில் இருந்து துறவரத்தில் இல்லறத்தை கடைபிடித்து இல்லற துறவியாக மாறி ஞானியாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படின்னா நாளுக்கு 2 முறை மலஜலம் கழிக்கணும். கடன்களை, இயற்கை உபாதை, மலத்தை கழித்து விடணும். நாளுக்கு 2 முறை, காலை மாலை மலம் கழித்து விடணும். வாரம் இருமுறை, வாரத்தில் 2 நாள் நல்லெண்ணெய் குளியல், உடலை வந்து தவம் செய்வதனால உஷ்ணம், இல்லறத்தில் இருக்கிறதுனால உஷ்ணம், தீ பசி அப்படின்றது வயிற்று பசி, காம பசி, இப்படி நிறைய இருக்குது இல்லையா? அதை குளிர்ச்சிப்படுத்திக்கிறதுக்காக வாரத்தில் இருமுறை. மாதம் இருமுறை அப்படின்றது இயற்கை உபாதையால் கூட இயற்கையாகவே வித்துக்கழிவு எல்லோருக்கும் இருக்கும். பெண்களுக்கு எப்படி வந்து மென்சஸ் பீரியடு அப்படின்னு சொல்கிறாங்களோ தீட்டு காலம்னு, ஆண்களுக்கும் அது போல் இயற்கையாக மாதத்தில் ஒரு முறை இருமுறை அப்படின்னு வித்துக்கழிவு அப்படின்றது இருக்க தான் செய்யும். இல்லறத்தார்கள் மனைவியோடு, துறவரத்தார்கள் இயற்கையாகவே வருகின்ற சில சூழல்கள். அது தவ வாழ்க்கையில் அதிகமாக ஈடுபட வற்றச் செய்கின்ற நிலை வந்துடும். அது வற்றாத நிலையில் இருக்கும்போது அது ஒரு கழிவு தான். அப்போது மாதத்துக்கு 2 முறை வித்துக்கழிவுன்றது பாதிப்பு இல்லாத நிலை. வருடத்திற்கு இருமுறை உடலை வந்து சுத்தப்படுத்துறது, பேதிக்கு கொடுத்துக்கிறது, உடலை வந்து உண்ணா நோன்பு எடுத்துக்கிறது, பழரசங்கள் எடுத்துக்கிறது, பேதிக்கு கொடுத்துட்டு உணவு கட்டுப்பாடு, ஆரோக்கிய நிலையை காத்திருக்கிறது. இந்த நிலையை கடைபிடித்தாலே அவர்கள் இல்லறத்தில் இருந்தாலும் துறவு வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். குறிப்பாக அதில் என்ன புரிஞ்சுக்கணுன்னாக்கா, நான் தீட்சை வாங்கிட்டேன், தவ வாழ்க்கையில் நுழைஞ்சிட்டேன், எனக்கு குடும்பம் வேணாம், குழந்தை வேணாம், எனக்கு கடமையெல்லாம் நான் தள்ளி போட்டுக்கிறேன், பொருள் பற்று எனக்கு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
தவத்தில் ஒருவன் நுழைந்து விட்டால் அவன் நிலை உயர்வதோடு அவனை சார்ந்தோர்களுடைய அருள்நிலையும் பொருள் நிலையும் தன்னால் உயர வேண்டும். ஏன் அப்படின்னா பொருள் அப்படின்றது என்றுமே அருளின் திருவடிக்கு சமம். பொருள் அப்படின்றது செருப்பு மாதிரி தான், அருளுக்கு செருப்பு. சராசரி மனிதனுக்குன்னா அது கிரீடம் மாதிரி இருக்கலாம், ஆனால் அருளாளர்களுக்கு செருப்பு மாதிரி அதை அப்படியே மாட்டிக்கிட்டு போக வேண்டியதுதான். தேவையான இடத்துல பயன்படுத்திட்டு தேவையில்லாத இடத்துல கழட்டி வெளியே விட்டுட்டு போகிற மாதிரி. அதனால் நான் தவம் செய்கிறேன் சார், எனக்கு பொருள் பற்று இல்லை சார்லாம் சொல்லக்கூடாது. தவம் செய்கிறவனுக்கு பொருள் ரீதியாக கஷ்டங்கள் வரக்கூடாது, அப்போ தான் அவன் ஒழுங்காக தவம் செய்கிறான்னு அர்த்தம். இதுதான் அகத்திய மகரிஷி சொன்னது. அதனால் பொருள் ரீதியாகவும் முன்னேற்றம் வரணும். சமூகத்தில் போய் பித்தலாட்டங்கள் குற்றங்கள் இல்லாமல் சம்பாதிக்கிற வழிமுறையை நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும். எந்த தொழில் செய்தாலும் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு செய்கின்ற பொழுது, சத்திய நிலையிலிருந்து பொருளீட்டுகின்ற பொழுது அது தங்கும், ஒட்டும். சத்தியத்தை மீறும் பொழுது தான் அது கர்மாவாக நமக்கு பாதிப்புகளை வந்து சேர்த்து கொடுக்கும். அதனால் துறவரத்தானுக்கு ஒரு தர்மம், இல்லறத்தானுக்கு ஒரு தர்மம் சித்தர்கள் வகுத்து கொடுத்துருக்குறாங்க. இந்த தர்மத்தை கடைபிடிக்கின்ற பொழுது முழுமையான ஞானியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சண்டாளனும் ஞானியாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும் போது துறவரத்தானுக்கு பர்மிஷன் கிராண்டட் 90%, இல்லறத்தானுக்கு அவனுக்கும் கிராண்டட் தான் 75%. சண்டாளனுக்கே வழி இருக்குது ஞானியாக மாறுறதுக்குன்னும் போது ஆஃப்டர் ஆல் இல்லறத்தான் தானே. அதனால் எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல், பொண்டாட்டி தொல்லை வேணாம் சார், குழந்தைங்க தொல்லை வேணாம் சார், சம்பாத்தியம் வேணாம் சார், உழைப்பு வேணாம் சார், 8 மணி நேரம் உழைச்சா போதும் சார், எனக்கு 30,000 இருந்தால் போதும் சார், அதெல்லாம் இல்லை. 2 லட்சம் சம்பாதிக்கிற ஆற்றில் இருக்கிற சம்பாரி, சத்திய பாதையில் இரு, தர்ம பாதையில் இரு, உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறு, தர்மங்கள் செய், தயவு குணத்தோடு இரு, அன்போடு இரு, கருணையோடு இரு. நீயும் சந்தோஷமா இருக்க, உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாயிடுச்சு. இந்த தர்மத்தில் இருந்தால்தான் வெற்றி அடைய முடியும். முக்கியமாக தவம் செய்யும் போது அறிவு முன்பு இருந்ததை விட வேகமாக நுணுக்கமாக வேலை செய்யும். ஆல்ரெடி நீ 10,000 ரூபாய் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்க தீட்சை வாங்கிறதுக்கு முன்னாடி, வித்தை செய்யறதுக்கு முன்னாடினா, வித்தை வாங்கினது பிறகு அது 30,000 மாறணும். அப்படி மாறினாதான் நீ கரெக்டான பயிற்சியில் இருக்கிறன்னு அர்த்தம். தாழ்மையான நிலைக்கு பொருளாதார ரீதியான வீழ்ச்சிக்கு போகிறனாக்கா அங்கே யோகியமான தன்மை இல்லை, செய்கிற பயிற்சியும் சரியில்லை, செல்கிற வழிமுறையும் சரியில்லைன்னு தான் அர்த்தம். என்றுமே அருளை தொட்டவர்களுக்கு பொருள் ஒரு சுமையாக இருக்காது. இது சர்வ சத்தியம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.